எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அதாவது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ஆட்சியில் இல்லாத விரக்தியிலே திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பாக ஐநூறுக்கும் மேற்பட்ட சாத்தியமில்லாத வாக்குறுதிகளை அள்ளி வீசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டு காலம் முடிந்த பிறகும் அதில் இருபது சதவீதம் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியாமல் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து யாருமே வந்து விடப்படவில்லை மாணவர்கள் இளைஞர்கள் பெண்கள் தொழிலாளர்கள் செவிலியர்கள் ஆசிரியர்கள் மருத்துவர்கள் துப்புரவு பணியாளர்கள் எல்லா செக்டாரும் ஒரு செக்டார் விடாமல் எல்லா செக்டாரில் உள்ள மக்களுமே பாதிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற்று கொண்டு வருகிறது ஆட்சி முடிய போகிற காலத்தில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்காக சுற்றுப்பயணம் சுற்றுப்பயணத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அத்தனை மக்களுக்கும் பிரச்சனைகள் இது இந்த நான்கரை ஆண்டு காலமாக தீர்க்கப்படாத தான் ஒவ்வொரு முகாமுக்கும் அவ்வளோ கூட்டம் வருது ஸோ நான்கரை ஆண்டு கழிந்த பிறகுதான் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறதே அவங்களுக்கு மனதிற்கு நினைவு நினைவுக்கு வருகிறது மாணவர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா கல்விக்கடன் ரத்து அப்படின்னு சொல்லி வாக்குறுதி எண் நூத்தி ஐம்பத்தி ஒம்போது கல்வி கண்ணத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்ய வந்து அள்ளி வீசியிருந்தாங்க ஆசிரியர்களுக்கு குறிப்பாக இந்த டெம்பரரியா இருந்த டீச்சர்ஸுக்கெல்லாம் அவங்களோட ஜாப் பர்மனன்ட் அப்படின்னு சொல்லி வாக்குறுதிய நூத்தி எண்பத்தி ஒண்ணு அதன் அடிப்படையில் உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க கவர்மெண்ட் ஜாப் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக் மூன்று லட்சம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு உருவாக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி அள்ளி வீசியிருந்தாங்க நியூ பென்ஷன் ஸ்கீம் மாற்றப்பட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் திரும்ப நிலவை கோரும் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை வந்து பரப்பியிருந்தாங்க ஸோ இது எதுவுமே நடைமுறைக்கு வரவில்லை ஆனால் மக்களுக்கு என்ன கடந்துச்சுன்னா வாக்குறுதியாக கொடுக்காத சொத்து வரி உயர்வு பால் உயர் விலை உயர்வு பஸ் கட்டண உயர்வு மின் கட்டண உயர்வு இதெல்லாம் வாக்குறுதியாக கொடுக்கலையோ அதை மட்டும்தான் மக்கள் உயர்த்தினாங்க தவிர மக்களோட வாழ்வாதாரம் உயரவில்லை ஸோ இதெல்லாம் கண்டித்து இதை மட்டும் கண்டிக்காமல் இதெல்லாம் பொதுவான பிரச்சனைகள் இதையும் தாண்டி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழக மக்களை இந்த விடிய ஆட்சியில் மீட்க வேண்டும் என்பதற்கான ஒரு மிக முக்கியமான தேர்தல் அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் ஏன்னா பிரச்சனைகள் என்பது மாநில அளவில் எடுத்த பிரச்சனை கை பத்தா ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் அத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றன மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி மக்களுடன் பாஜக என்கின்ற ஒற்றை கொள்கையோடு களத்தில் இறங்கி ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா காஞ்சிபுரம் பகுதியில் கால்வாய் அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மழை வடிநீர் கால்வாய் அமைக்கிறேன்னு சொல்லி ஒரு நாலு கிலோமீட்டர் சுற்று பரப்பளவுக்கு தோண்டி போட்டாச்சு தோண்டி போட்டதோடு சரி எந்த வேலையும் நடக்கவில்லை மழை காலம் வரப்போகிறது மக்கள் மிகுந்த அவதிக்கு ஆளாக இருக்கிறார்கள் ஆனால் இந்த அரசாங்கம் அதை பற்றி எந்த கவலையும் எடுக்கவில்லை மக்கள் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் ரிஷிவந்தம் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா திரு வசந்த் என்கின்ற நபர் ரிஷிவந்தம் எம்எல்ஏ கோமுகியை அணைக்கு அருகாமையிலே பல ஏக்கர் நேரத்தில் அவரோட பகுதியில் மணல் கொள்ளையான நடைபெற்றுக் கொண்டு வருகிறது மக்கள் தொடர்ச்சியாக ரிஷிதம் பகுதி மக்கள் தொடர்ச்சியாக புகார் அளித்துக் கொண்டு வருகிறார்கள் யாருமே நடவடிக்கை எடுக்கவில்லை மயிலாப்பூர்ல பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு வந்து வீடு பூசா கடிதம் சொல்லி வேலை ஆரம்பித்து பல ஆண்டு காலமாகி மிக மெத்தனமாக வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இருக்கிறது அந்த வீடெல்லாம் தீப்பட்டி சைஸ் இரநூறு ஸ்கொயர் ஃபீட்க்கு குறைச்சிட்டாங்க அங்கேயும் மக்கள் புலமை கொண்டு இருக்கிறார்கள் ஒவ்வொரு தொகுதியும் இருக்கக்கூடிய திமுகவின் சட்டமன்ற உறுப்பினருக்கு எதிராக மக்கள் மனநிலை பெரிய அளவில் இருக்கு அதை விட கவுன்சிலர் பஞ்சாயத்து தலைவர்கள் இவர்கள் பண்ணக்கூடிய அதுக்கு மேல இருக்கு சில ஊர்களில் திமுக சேர்மனும் இறங்கி போராடுறாங்க அவருக்கு எதிராக வாக்களிக்கிறாங்க இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தமிழகத்தின் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அக்டோபர் பத்தாம் தேதி துவங்கி நவம்பர் முப்பதாம் தேதி வரையிலே பாஜக சார்பில் அந்தந்த சட்டமன்றத்தில் மக்களை திரட்டி மாபெரும் மக்கள் ஆர்ப்பாட்டமாக நடைபெற முடிவு செய்யப்பட்டுள்ளது மாநில தலைவர் திரு நாகேந்திரன் தலைமையிலே முதல் ஆர்ப்பாட்டமானது வெகு தேதி அறிவிக்கப்பட்டு அவர் ஆர்ப்பாட்டம் தொடங்கிய பிறகு தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் இந்த ஆர்ப்பாட்டமானது தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து நீக்குவதன் ஒரே குறிக்கோளோடு இந்த குடும்ப ஆட்சியை ஒரு ஊழல்லாத தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு தேசிய ஜனநாயக ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகளையும் அழைத்து பொதுமக்களுடன் இணைந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என்பதனை இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்துவதற்கு ஏற்படுத்துவதற்கு பிள்ளையார் சுழியாக இந்த ஆர்ப்பாட்டங்கள் அமையும் என இது மக்கள் பிரச்சனை என்பதை தெளிவாக மக்களுக்கு எடுத்து கூறுகிறோம் நன்றி சொல்லிட்டு இருந்த விஷயம் காஞ்சிபுரத்துல வந்து எக்ஸாம்பிள்காக நான் சொன்னேன் மலைநீர் வடிகால் வாய்க்காக நாலு கிலோமீட்டர் தோண்டப்பட்டு இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதே போல சென்னை உட்பட பிரதான சாலைகளிலே பாத்தீங்கன்னா குண்டு குழியுமா இருக்கு ரோடு ஆக்சிடென்ட் அதிகம் நடக்கக்கூடிய மாநிலம் தமிழகம் தான் அது ரோட் ஆக்சிடென்ட் டெத்து அதிகமா நடக்கக்கூடிய மாநிலம் தமிழகம் தான் இங்க ரோடு சேஃப்டி எதனால மோசமா இருக்குன்னா இந்த ரோட சரி செய்யாத காரணத்தினால குண்டுகுலியில் பைக்ல போறவங்க விழுந்து அடிப்பட்டு இறப்பது மிக அதிகமாக இருந்து கூட வருகிறது அதுவே ஒவ்வொரு சட்டமன்றத்துக்கும் தனிப்பட்ட முறையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு மணல் கொள்ளை புதுக்கோட்டை பகுதிகளில் வந்து கனிமவளக் கொள்கை இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கிணத்தக்கிழமை சட்டமன்ற தொகுதி கோயம்புத்தூர் பகுதியில் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய குப்பை கிடங்கு இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் லோக்கல் இஷ்யூஸ் ஆயிரக்கணக்கில் இருக்குது அதில் பிரதானமான இஷ்யூஸை எடுத்து மக்களுக்கு எது முக்கியமாக தேவைப்படுகிறது இது பிஜேபியோட அஜெண்டா கிடையாது இது மக்கள் அஜெண்டா மக்கள் எதை வந்து முன்னிறுத்த கூறுகிறார்களோ அதை எடுத்து மக்களுக்கான ஆர்ப்பாட்டமாக டைம் எடுத்து பண்ண போகிறோம் மக்களை சந்தித்து அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் செலக்ட் பண்ணி அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கான ஆர்ப்பாட்டங்களாக இது நடைபெற போகின்றன நிச்சயமாக இந்த தூய்மை பணியாளர்களுக்கான பிரச்சனை என்பது தேர்தல் வாக்குறுதியாக அளிக்கப்பட்டு கூட அவர்களை எப்படி வந்து இந்த திமுக அரசாங்கம் குண்டுக்கட்டாக தூக்கி எரிந்தது என்பது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான் அவர்கள் எவ்வளவு மோசமான நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கி அவர்களை வந்து அசிங்கப்படுத்துறாங்க திமுக அப்படிங்கிறது யாருமே மறக்க முடியாது அவர்களுக்கான குரலாகவும் பாஜக இருக்க போகின்றது ஒவ்வொரு செக்டாருமே ஒவ்வொரு செக்டார் பாதிக்கப்பட்டிருக்காங்க மருத்துவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க செவிலியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆசிரியர்கள் இந்த ஆட்சி வந்து அமைவதற்கு மிக முக்கியமான காரணமாக இந்த ஜாக்டோ முதற்கொண்டு நீங்க திமுக எதிராக இருக்கிறார்கள் ஒவ்வொருவரோட குரலாக ஒவ்வொருவரோட குரலாக பாஜக இருக்கும் ஒவ்வொரு செக்டாருக்காகவும் இந்த ஆர்ப்பாட்டங்களானது பாஜகவின் சார்பில் நடத்தப்படும் கேள்வி

ரசிகர்களை கொண்ட நபர் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிப்பட்ட நேரத்தில் அவர் ஒரு இடத்துக்கு போகும்பொழுது ஒரு நடிகரை பார்ப்பதற்கும் ரத்தமும் சதையா பார்ப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அவர் ரத்தம் சதையுமா பார்ப்பதற்கு மக்கள் நிச்சயமாக ஆர்வமாக இருக்கிறார்கள் சந்தேகம் கிடையாது அதுக்காக கூட்டம் கூடுகிறது அதை நான் வந்து மறுக்கவில்லை ஆனா எது முக்கியமான ஒரு கேள்வி என்றால் இது எப்ப வாக்குறுதியா மாறும்னா நீங்க மக்களுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு சொன்னா வாக்குறுதியா மாறும் அங்க வந்துட்டு நான் மும்மொழி கொள்கை எதிர்க்க போகிறேன் நீட் எழுக்க எதிர்க்க போகிறேன் இதெல்லாம் வந்து பழைய பஞ்சாங்கம் மறுபடியும் பழைய பஞ்சாங்கத்தை பாடுவது எந்த விதத்திலயும் உதவி செய்ய போறது இல்லை திமுக எழுதி கொடுக்கக்கூடிய அதே ஸ்கிரிப்ட வாஸ்டம் மாதிரி இருக்குது பார்க்கும் பொழுது சோ நீங்க மக்களுக்காக என்ன செய்ய போகிறீர்கள் என்பதா மக்கள் பார்க்க போகிறார்கள் இல்லைன்னா வருவாங்க பாப்பாங்க கை காட்டுவாங்க போயிடுவாங்க இன்னைக்கு வந்து நடிகைகள் வந்தாலும் கூட்டம் கூடுகிறது நகைச்சுவை நடிகர்கள் வந்தாலும் கூட்டம் கூடுகிறது டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் வந்தாலும் கூட்டம் கூடுகிறது இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுன்ஸ் வந்து அதை விட கூட்டம் கூடுகிறது ஸோ ஆகவே இதை வைத்து ஒரு அரசியல் கட்சியோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியாது அரசியல் என்பது அதெல்லாம் தாண்டி உள்ள ஒரு விஷயம் ஆகவே ஓட்டு என்பது கொள்கை ரீதியான ஒரு விஷயம் ஒரு மாநிலத்தின் வளர்ச்சியை முன்னிறுத்தக்கூடிய விஷயம் ஆகவே அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் தமிழ்நாடு தான் ஹையஸ்ட் ரோட் ஆக்சிடென்ட் சொன்னீங்க நீங்க சொன்னீங்க பட் நேஷனல் டேட்டா என்ன சொல்லுங்க

இருபது வருஷத்துக்கு முன்னாடி குஜராத் எங்கே இருந்துச்சு தமிழ்நாடு எங்கே இருந்துச்சு இன்னைக்கு எங்கே இருக்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு டேட்டா ஒரு டேட்டா ஸ்டாட்டஸ்டிக்ஸை பார்க்கும்பொழுது தான் நம்ம வந்து எந்த அளவுக்கு எவ்வளோ ஸ்லோவாக டெவலப் ஆறோம் அப்படிங்கிறது தெரியும் இன்னைக்கு இங்க வந்து இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியும் இன்னைக்கு வந்து எதுக்கு வந்து வேலை வாய்ப்புனா பெங்களூர் ஹைதராபாத் தேடி போகிறாங்கன்னா அங்கே ப்ராஸ்பெக்ட்ஸ் பெட்டராக இருக்கு நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் முதல்ல வந்து ஒரு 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 கவர்மெண்ட் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னா நரேந்திர மோடியை பார்த்து கத்துக்கணும் எதுக்கு இன்னைக்கு இந்தியா டெவலப் ஆகுதுனா அந்த நாட்டின் தலைவருக்கு நாட்டின் மீது உள்ள பற்று காதல் அது இருக்கும் நாடு டெவலப் ஆகும் அதே போல இங்க இருக்க மாநில ஆட்சியாளர்கள் குடும்பத்தை தாண்டி நாட்டை நேசிக்கணும் அதாவது தமிழ்நாட நேசிக்கணும் நீங்க தமிழ்நாட நேசிக்கும் போது தமிழ்நாட்டுக்கான டெவலப்மெண்ட் கொடுப்பீங்க குடும்பத்தை மட்டும் நேசிக்கக்கூடிய ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும் போது தமிழ்நாடோட டெவலப்மெண்ட் என்பது ஸ்லோவா தான் இருக்கும் அதுதான் இங்க நடைபெற்றுக் கொண்டு வருகிறது அதை தான் நான் இன்னும் வேகப்படுத்த வேண்டும் தமிழ்நாடு வந்து நாட்டோட பயனராக இருக்கும் நம்பர் ஒன் ஸ்டேட்டா இருக்கும் அது இல்லையே அப்படிங்கிற ஆதங்கத்தில் பேசிட்டு இருக்கோம்

அறுபது பர்சன்ட் காப்பர் சப்ளை சென்று தமிழகத்தில் இருந்து ஆனால் இன்னைக்கு அந்த இல்லாமல் இடங்கள் கொண்டு இருக்கிறார்கள் இப்படி வந்து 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 பல பல நேரங்களில் ப்ராஜெக்ட் பேப்பரில் தான் வந்திருக்கே தவிர நடைமுறைக்கு வர மாட்டேங்குது பொறுத்தவரை ஸோ பேப்பரை தாண்டி நடைமுறையில் நடத்தப்படும் பொது வளர்ச்சி வரை தவிர பவர் பாயிண்ட் டெவலப்மெண்ட் ஆனது ஆகாது நீங்க வந்து அவர் முன் மாநிலமாக இருக்குன்னு கூறிதான் ஆக வேண்டும் வேற வழி கிடையாது இப்ப எஜுகேஷன் உதாரணத்துக்காக நம்ம எஜுகேஷன் எடுத்துக்கலாம் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஒரு உதாரணத்துக்கு எஜுகேஷன் எடுத்துக்கலாம் எஜுகேஷன் வேர்டிக்கல்ல தமிழகம் வந்து சில வேர்டிக்கல்ஸ்ல முன்னாடி இருக்காங்க எப்படி முன்னாடி இருக்காங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர் எண்ணிக்கையில அறுபது சதவீத மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க ஏஎஸ்இஆர்னு ஒரு டேட்டா இருக்கு அந்த டேட்டா ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு அந்த ஏஎஸ்இஆர் டேட்டால பாத்தீங்கன்னா இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் பிரதானமாக உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட பேசிக் அரித்துமெட்டிக்ஸ் பேசிக் மேத்ஸ் கூட இன்னைக்கு செய்ய முடியாத அளவு இருக்காங்க ஆனா எப்படி தமிழ்நாடு இவளூர் அவார்டு வாங்கின மெடல் வாங்கி இந்த நாற்பது சதவீதம் படிக்கக்கூடிய பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அதாவது திமுக போன்ற நபர்கள் அழகக்கூடிய பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல குவாலிட்டி எஜுகேஷன் அதிகமா இருக்கு அதிக பீஸ் வாங்குறாங்க ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸோட குவாலிட்டி ஆஃப் எஜிகேஷன் ரொம்ப மோசமா இருக்கு அதுக்கு தான் மத்திய அரசாங்கம் என்இபி கொண்டு வருவோம்னு சொல்றாங்க என்இபி கொண்டு வரும்போது ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான கல்வி அப்படி அப்படிங்க ஒரே மாதிரியான கல்வி வந்துச்சுன்னா அதிக கட்டணம் வசூலித்து பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் மட்டும் டெவலப் ஆக முடியாது எல்லா மாணவர்களும் டெவலப் ஆக முடியும் இதுக்காக என்இபி வேணும் அப்படின்னு கூறுகிறோம் இதுக்காக தமிழகத்தில் நவோதியா பள்ளிகள் வேணும்

உங்க பிரைவேட் இன்ஸ்டியூஷன் எத்தனை பேர் எத்தனை பேருக்கான அந்த வேலை வாய்ப்புகள் உருவாகிறது கவர்மெண்ட் இருக்கவங்க எத்தனை பேருக்கான வேலை வாய்ப்பு உருவாகிறது கவர்மெண்ட்யூஷன்ல எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சமமான கல்வி கல்வியும் நாங்கள் ஒருத்தவங்களுக்கு பெட்டர் எஜுகேஷன் ஒருத்தங்களுக்கு மோசிகேஷன் எல்லாருக்கும் ஒரே தரமான கல்வியை கொடுப்பதில் என்ன ஒரு கஷ்டம் கேள்வியாதான் ஒரே மாதிரியான தரமான கல்வியை கொடுப்பதுல திமுக என்ன பிரச்சனை இருக்கு இனிபி மூலமாக ஒரு ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் எல்லாருக்கும் வரப்போகிறது அதுதான் என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வி கேட்கிறோம் வந்து தேர்தலுக்காக செய்யப்பட்ட விஷயம் பக்கத்துல இல்ல தமிழ்நாடு எலெக்ஷன் ஆறு மாத காலம் இருக்கிறது தீபாவளி பரிசாக நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிப்ட பாஸ் ஆன் பண்ணிருக்காங்க அதாவது மத்திய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய இழப்பீடு வந்தாலும் கூட இந்த வந்து மக்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு ஒரு மிகப்பெரிய ஜிஎஸ்டி கட் அப்படின்னு வந்து மக்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது அதுல கூட பாத்தீங்கன்னா திமுக நயவஞ்சகமாக மக்களை பாதிக்கிறது இன்னைக்கு மதர் டைரி எடுத்துக்கோங்க அமுல் எடுத்துக்கோங்க கர்நாடகாவை சேர்ந்த நந்தினி எடுத்துக்கோங்க எல்லாருமே பால் விலையை இன்னைக்கு குறைத்து அமுலுக்கு கொண்டு வந்துட்டாங்க ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை இன்று பேஸ் பிரைஸ் இன்க்ரீஸ் பண்ணி தமிழகத்தில் பிரைஸ் கட்ட மக்களுக்கு பயன்பெறும் விதமாக தமிழக அரசாங்கம் செய்யவில்லை இந்தியாவிலே பாத்தீங்கன்னா ஆவின் தான் தேர்ட் லார்ஜஸ்ட் மில்க் ப்ரொடியூசிங் பெடரேஷன் மூணாவது பெரிய பால் உற்பத்தி செய்யக்கூடிய அரசு உடமையான நிறுவனம் ஆனாலும் கூட மக்களுக்கு இந்த ஜிஎஸ்டி கட் பன்னெண்டு பர்சன்ட்ல ஐந்து பர்சன்டாக குறைந்திருக்கு மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாற்பது ரூபாய் வரைக்கும் பன்னீர் நெய் தயிர் போன்ற பொருட்களோட விலைகள் எல்லாம் குறைந்திருக்கு ஆனா அதிகப்படியான பால் விற்பனை செய்யக்கூடிய ஆவை நிறுவனத்தின் மூலமாக மக்களுக்கு இதன் விலை குறைக்கப்படவில்லை திமுக மறுபடியும் நியமஞ்சகமாக தமிழக மக்களை வாட்டி கொண்டிருக்கிறது இதே போலதான் பெட்ரோல் டீசல் விலை வந்து மற்ற மாநிலங்கள் குறைந்து போடும் கூட தமிழகத்தில் குறைக்கப்படவில்லை பாண்டிச்சேரியில் குறைச்சாங்க ஆந்திராவில் குறைச்சாங்க ஆனா தமிழ்நாட்டில் குறைக்கல சோ திமுக வந்து தொடர்ச்சியாக மக்களை பைசுக்கு கொண்டா வருகிறது 100 ரூபாய் சந்திரன் மானியம் தரும் சொன்னாங்க 4 வருஷம் ஆச்சு யாருமே இந்த கேள்வி கேட்கல இன்னைக்கு வரைக்கும் அந்த பெனிஃபிட்டை மக்களுக்கு திமுக பாஸ் ஆன் பண்ணல சோ இதே போல பொய் வாக்குறுதிகள மாத்தி மாத்தி குடுக்குறாங்க இதையெல்லாம் சேர்த்து தான் बीजेपीட ஆர்ப்பாட்டம் என்பது இந்த எல்லாமே சேர்த்து தான் இந்த கேஸ் மானியம் ஆகட்டும் பெட்ரோல் டீசல் விலையாகட்டும் இன்னைக்கு அமுல் பதாதம் விட்ட இந்த பால் விலையாகட்டும் எல்லாமே சேர்த்து தான் बीजेपीட ஆர்ப்பட்டமான இருக்க போகிறது எதிர்கட்சிகளோட வேலை தான் எதிர்கட்சியாக இருந்தும் போது காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது எத்தனை விதமான டாக்ஸ் இருந்து அப்படிங்கறத வந்து பா சிதம்பரம் தனக்கு தானே கேட்டுக்கொள்ள வேண்டும் செஸ்ல ஆரம்பிச்சு வேட்ல ஆரம்பிச்சு எத்தனை விதமான டாக்ஸ் போட்டு மக்களை வாட்டி எடுத்தீங்க எத்தனை டிபார்ட்மெண்ட் பதில் சொன்னோம் எத்தனை பேர் வந்து லஞ்சம் வாங்கினாங்க நீங்க எல்லாத்தையும் கட் பண்ணி ரெண்டே ரெண்டு டாக்ஸ் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இன்னைக்கு மக்களுக்கு நேரடியாக அந்த பலனை வந்து மத்திய பாஜக அரசாங்கம் கொடுத்திருக்கிறது விஜய் வந்து பேசும்போது ஈரத்துக்கு ஆதரவாக வந்து பேசிருக்காரு பிரபாதம் சப்போர்ட் பண்ணி பேசிருக்காரு அதுக்கு பெரிய குண்டரிப்பு எல்லாம் வந்துருக்குது நார்த்தங்கியும் ஸ்டேஜ்ல என்ன பிரச்சனை நீங்க எப்படி பாத்துக்கீங்க தமிழ்நாட்டுல எல்லா பொலிட்டிசியன்ஸும் பண்றது தான் அது ஈழத்துக்கு ஈழத்துக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது எந்த விதமான தவறும் கிடையாது லிப் சர்வீஸ் அதாவது இப்ப வந்து திரு விஜய் அவர்கள் அந்த ஈழப்பகுதி மக்கள் தமிழ் மக்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று ஜாஃப்னாவுக்கு இருபத்தி ஆண்டுகளிலே சென்ற முதல் பிரதமர் இந்திய பிரதமர் யாரும் நரேந்திர மோடி அவர்கள் தான் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அறுபதாயிரம் வீடுகள் கட்டி கொடுப்போம் என்கிற வாக்குறுதியை கொடுத்து பத்தாயிரம் வீடுகளுக்கு மேல் கட்டி கொடுக்கப்பட்டு இன்னைக்கு மக்கள் வந்து பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த நாட்டில் வந்து எப்பெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் வந்து பலாயிரம் கோடி ரூபாய்க்கு நிவாரணம் வழங்கி அந்த மக்களை காப்பாற்றி கொண்டிருப்பதும் இதே நரேந்திர மோடி அரசாங்கம் தான் தமிழக மீனவர்கள் குறிப்பாக அந்த மாரிடைம் பவுண்டரியை வந்து தாண்டும் பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டதை தடுத்து நிறுத்தி இன்னைக்கு வந்து டிரான்ஸ்பாண்டர் கொடுத்து மீனவ பகுதி மக்களுக்கு ப்ளூ ரெவல்யூஷன் அப்படிங்கிற அறிமுகப்படுத்தி இதுக்கு முன்பாக ஒயிட் ரெவல்யூஷன் கிரீன் ரெவல்யூஷன் கொண்டு வரப்பட்டது ஆனால் ப்ளூ ரெவல்யூஷன் என்பதை முதல் முறையாக கொண்டு வந்து மீனவ மக்களுக்காக பலன் சேர்த்த அரசாங்கம் நரேந்திர மோடி அரசாங்கம் ஸோ இப்படி செய்து மீனவ மக்களை காப்பாற்றி ஈழத்தமிழர்களுக்கு நேரடியாக பெனிஃபிட் வரும் விதமாக சொல்றேன் லிப் சர்வீஸ் ஆக்சுவல் வந்து பண்ணி கொடுத்தது இதே நரேந்திர மோடி அரசாங்கம் ஆனா கச்சத்தீவை தாரபார்த்து கொடுத்த காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து போர் தடுப்பை நிறுத்தாத காங்கிரஸ் பத்தியோ திரு விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை கூட வாயத்தொடர்ந்து பேசவில்லை ஆகவே அவருக்கு வந்து ஒன்னா காங்கிரஸ் மேல சாப்ட் கார்னர் இருக்கணும் இல்லைன்னா வரலாறு எழுதி கொடுத்தவங்க இந்த காங்கிரஸ் பத்தி எழுதாம விட்டுட்டாங்க அவருக்கு தெரியாம இருந்திருக்கும் அது என்னன்னு சொல்லி நீங்க அவருக்கு ஒரு பிரெஸ் மீட் வச்சு கேட்டீங்கன்னா உண்மை வந்து நமக்கு வரும்

நான் கூறுகிறேன் நான் கேட்கிறேன் இப்போ எதுக்கு வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியை நான் தடுத்து நிறுத்துவேன் பரந்தூரில் வந்து ஏர்போர்ட் வரதை நான் ஸ்டாப் பண்ண போகிறேன் ஆனால் வந்து பக்கத்தில் இருக்க திருச்சி கூட நான் பிரைவேட் ஏர்கிராஃப்டர் தான் போவேன் என் பசங்க வந்து அமெரிக்கன் ஸ்கூல்ல படிப்பாங்க நான்கு மொழி கத்துப்பாங்க எட்டு லட்ச ரூபாய் கட்டி நான் சேர்த்து விடுவேன் ஆனா ஏழை மாணவர்கள் அதாவது அவரை பார்க்க வரக்கூடிய ரசிகர் கூட்டத்தில் உள்ள மாணவர்களுக்கு வந்து ரெண்டு லாங்குவேஜ்க்கு மேலே தெரியக்கூடாது நான் மும்மொழி குழியை எதிர்க்க போகிறேன் அப்படிங்கறது எல்லாம் திமுக பிஜேபி கிடையாது பி டீம் என்பதில் பாஜக தெளிவாக ஏற்கனவே கூறிக்கொண்டு வருகிறது அவரே வந்து ஒப்புக்கொண்டு இருக்கிறார் பேசும்போதுலாம் சொல்கிறாரு சொல்றாரு எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படின்னு அதாவது லீடர் ஆஃப் அப்போ இரண்டாவது இடம்

நேற்று வந்து பாரதந்திரா கட்சியின் சார்பிலே இளைஞனின் சார்பிலே ஒரு மிகப்பெரிய மேரத்தான் போட்டி குறிப்பாக போதை பழக்கத்துக்கு எதிராக இன்னைக்கு தமிழகம் வந்து போதையின் பிடியில் இருந்து கொண்டு வருகிறது ஸோ போதை பழக்கத்துக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய மேரத்தான் போட்டி நடைபெற்றது ஸோ அதில் பங்கு பெற்றுவிட்டு இரண்டு கூட்டணி கட்சியின் தலைவர்கள் அதாவது தமிழக பாஜகவின் தலைவரான இந்த நைனார் நாகேந்த நபர்களும் ஏடிஎம்கே கூட்டணி ஏடிஎம்கே கட்சியின் பொதுச்செயலான அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிக் இருக்கிறார்கள் இன்னைக்கு அறிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா பொழுதுக்கும் காங்கிரஸ் பிரசிடென்ட் போகிறாங்க வைகோ போறாரு ஆனால் அவங்க எல்லாம் போகும்போது இருக்கக்கூடிய இதை விட இன்னைக்கு என் லீடர் சந்தித்து பேசினாங்கன்னா அது நியூஸ் ஆகுது தான் ஏன்னா மேல் இருக்கக்கூடிய ஒரு பதற்றம் இன்னைக்கு திமுகவுக்கு உடனே அதை வந்து மிகப்பெரிய செய்தியாக பார்க்கிறார்கள் இல்லை வேற எதுவுமே இல்லை வந்து நத்திங் டு ரீட் இது ஒரு ஒரு சாதாரணமான சந்திப்பு இரண்டு தலைவர்கள் வந்து பார்த்து நல்லா மிஸ் ஆர்த்தி கொண்டு பேசிக்கொண்டார் ஓகே ஓகே Okay, Plenty. thank you.